அருட்கொடை என்னும் அன்பு கொடையினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 366வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 367வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், அயோத்தி பருவம், கைகேயி காலம். பின்விளைவை அறியாத தயரதனும் கைகேயிக்கு அவன் அளித்த வாக்குறுதியும். பாடல் எண் 367. பின்விளைவும் எண்ணிவிடா பெருநெஞ்ச உத்தமனாய் அன்புறுதி நிலைக்கு நெஞ்சாய் அளித்தானே சத்தியமும். துன்பத்தின் முதல் எழுத்தை தொடங்கியத சத்தியமே, இன்பத்தின் கடை எழுத்தும் எழுதியத சத்தியமே. இதுவே அந்த 367வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பின்விளைவும் எண்ணிவிடா பெருநெஞ்ச உத்தமனாய் என்ற முதல் வரிக்கான விளக்கம், கைகேயிக்கு அவள் கேட்கும் அந்த வரங்களை கொடுப்பதனால் என்ன விளைவு ஏற்படும் என்பதையும் கூட தயரதன் எண்ணி பார்க்கவில்லை. தன்மேல் மிகுந்த அன்பு கொண்ட தனது மனைவியாகிய கைகேயிக்கு தானே கொடுக்கிறோம் என்ற எண்ணத்தில் அன்பின் மிகுதியால் அவன் சற்றும் கூட யோசனை செய்யாமல் களங்கமற்ற பரந்த பெரிய நெஞ்சம் கொண்ட நல்லதொரு உயர்ந்த மனிதனாய் நடந்து கொண்டதோடு அன்புறுதி நிலைக்கு நெஞ்சாய் அளித்தானே சத்தியமும். முன்னர் கூறியவாறே வரம் கொடுப்பதாக அவளுக்கு சத்தியம் என்னும் வாக்குறுதியும் அளித்தான். தான் கொண்ட நல்ல உள்ளத்தால் பெரிய மனத்துடன் அவ்வாறு பின்விளைவுகளையும் எண்ணி பார்க்காமல் எந்த ஒரு யோசனையும் கூட செய்யாமல் அவன் அவளுக்கு கொடுத்த அந்த சத்தியம் என்னும் வாக்குறுதிப்படியே அவன் செயல்பட்டான். துன்பத்தின் முதல் எழுத்தை தொடங்கியத சத்தியமே. அவ்வாறு பின்விளைவை எண்ணாமல் அவன் கைகேயிக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியின் காரணத்தால் அவனுக்கு அனைத்து துன்பங்களும் ஏற்பட்டது என்பதால் துன்பம் என்ற சொல்லை தொடங்கி வைக்கும் முதல் எழுத்தாக நின்று தயரதன் அடையும் துன்பங்களின் துவக்கமான காரணியை அந்த வாக்குறுதி என்னும் சத்தியமானது தொடங்கி வைத்தது.
இன்பத்தின் கடையெழுத்தும் எழுதியத சத்தியமே. அதுபோலவே அந்த வாக்குறுதியை கொடுத்த பின்னர் அவனது இன்பம் யாவும் இனிமேல் தொலைந்து போகும் செய்தியை கூறும் விதத்திலே இன்பம் என்ற வார்த்தையையே தயரதன் இனிமேல் சொல்ல முடியாது, உணர முடியாது என்று உரைக்கும் வண்ணமாய் அந்த வாக்குறுதியே அவனது இன்பத்தின் இறுதி எழுத்தாகவும் மாறி நின்றது. இதுவே இந்த 367வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 368வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.